நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாய தத்துவம் என்று எடுத்து பஞ்சபூத அடிப்படையில் தான் வாஸ்து இயங்குது என்பதற்காக ஆதிரா அப்படின்னு பேர் வச்சு இந்த ஆதிரா ஸ்டூடெண்ட் மொத்த பேரும் 2026 வேர்ல்டே கலக்க போகிறோம். PMK Vastu Academy. இதுவரை வாஸ்துவில் நீங்கள் தெரிந்து கொள்ளாத, தெரிந்துக்கவே முடியாத விஷயத்தையும் உடைக்கிறோம். நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம்னா அந்த விஷயத்தில் நம்ம எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடுவோம். அதுதான் நம்ம என்னுடைய இயற்கையான குணமே. அதுதான். இறங்க மாட்டேன், இறங்கினா அதோடைய அடி நாதம் வரைக்கும் போய் பார்த்துருவேன். தென்மேற்கில் படுப்பவர்களுடைய வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கா சொல்லுங்க? கடன் இல்லையா? தென்மேற்கில் ஒருத்தர் படுகிறாரு, அவருன்னா கோடி கோடியாக கொட்டிடுமா சொல்லுங்க? கொட்டிடுமா? ஒரு இடம் இருக்குது 40க்கு 60, வடக்குலையும் கிழக்குலையும் இடம் விட்டு தென்மேற்கில் மட்டும் ஒரு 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 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு வீடை கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும் போட்டு கட்டுறாருன்னா அவர் வாழ்க்கையை தொலைச்சிடுவார். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMK sampath subramani. அனைவரும் ஒரு முக்கியமான விஷயத்தை நல்லா கேட்டுக்குங்க. நம்ம வாஸ்து வகுப்பு எடுக்கிறோம். ஜூலை 12, 13 வாஸ்து ஜாம்பவான்கள் உருவாக போறீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 2025 மொத்தம் 5 பேட்ச் நான் எடுக்கிறேன். மொத்தமே 5 பேட்ச் தான், அவ்வளோதான். 5 பேட்சோட நிப்பாட்டுறேன். அதில் ஏ பேட்ச் கிளாஸ் முடிஞ்சது. அடுத்தது டி பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது ஜூலை 12, 13. அதாவது A for America, D for Dubai அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். I for India, R for Rwanda, A for Akash. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாய தத்துவம் என்று எடுத்து பஞ்சபூத அடிப்படையில் தான் வாஸ்து இயங்குது என்பதற்காக ஆதிரா அப்படின்னு பேர் வச்சு இந்த ஆதிரா ஸ்டூடெண்ட் மொத்த பேரும் 2026 வேர்ல்டே கலக்க போகிறோம். வேர்ல்டு வைடு எங்கே திரும்பினாலும் ஆதிரா ஸ்டூடெண்ட்டோடைய நாலேஜும் அவங்களுடைய பக்குவமும் அவங்களுடைய புரிதலும் வேறு மாதிரி இருக்கும். நம்ம பல ஊர்கள்லாம் ட்ராவல் பண்ணி நிறைய விஷயத்தை அனுபவ ரீதியாக ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த 5 குரூப்போடைய மொத்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு ஆதிரா ஸ்டூடெண்ட்டை மொத்த பேரையும் பஸ் வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இதுவரை வாஸ்துவில் நீங்கள் தெரிந்து கொள்ளாத, தெரிந்துக்கவே முடியாத விஷயத்தையும் உடைக்கிறோம். நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம்னா அந்த விஷயத்தில் நம்ம எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடுவோம். அதுதான் நம்ம என்னுடைய இயற்கையான குணமே. அதுதான். இறங்க மாட்டேன், இறங்கினா அதோடைய அடி நாதம் வரைக்கும் போய் பார்த்துருவேன். அதனால் நான் கிளாஸ் எடுக்கணும்லாம் விரும்பலை. நான் மட்டும் என் வேலையை பார்த்துட்டு தான் இருந்தேன். நான் வாஸ்துவில் எடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு காலத்தின் கட்டாயத்தில் நாம் தள்ளப்பட்டு விட்டோம். அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்லுவார், நான் அரசியலுக்கு வரல, அரசியல் என்னை இழுத்துருச்சு, தள்ளி விட்டாங்க, வேற வழி இல்லை. நான் அந்த மாதிரி காலத்தின் கட்டாயத்தில் இன்னைக்கு நம்ம இருக்கோம், செய்கிறோம். ஆதிரா ஸ்டூடெண்ட் இறங்கி யூஎஸ், யூகே, இங்கிலாந்துலேருந்து எல்லா ஊர்லேயும் நீங்கள் போய் வாஸ்து பார்ப்பீங்க. என் ஸ்டூடெண்ட்னா நெருப்பு மாரி இருக்கணும். எப்படி இருக்கணும்? நெருப்பு மாரி. அந்த நெருப்பாக்கிறதுடைய வேலை என்னுடைய வேலை, அது என்னுடைய கடமை. ஏன்னா இன்றைக்கி என்னமோ நிறைய தவறான விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது இதை பார்த்துட்டு இருந்தால் அதுவே ஒரு தப்பா அப்படின்னு போயிடுமோன்ற ஒரு மனநிலை வந்துருச்சு எனக்கு. அதனால் பெரிய லெவலில் வாஸ்துவில் ஜாம்பவானா உருவாக்க போகிறேன். வாங்க, நேரடி வகுப்பு தான், ஆன்லைன் வகுப்பு அல்ல. நேரடி வகுப்பில் கலந்து கொள்பவர்களுக்கு ஃபியூச்சரில் ஆன்லைன் உண்டு, அது வேறு மாதிரி பண்ணுவேன். ஏ ஃபார் அமெரிக்கன் பேட்சில் படித்த ஸ்டூடெண்ட்டை போய் கேட்டு பாருங்கள் வாஸ்து கிளாஸ் எப்படி இருக்குன்னு. சும்மா இப்போ ரெடியாக இருக்காங்க விட்டா.
PMK Vastu Academy.
அடுத்த மாதம் எக்ஸாம் வேறு இருக்குது ஏ பேட்சுக்கு சென்னையில். ஸோ டி பேட்சுக்கு இந்த மாதம் கிளாஸ் முடிஞ்சால் அடுத்த மாதம் மறுபடியும் ஐ பேட்ச் போடுவேன், இந்தியா பேட்ச்சு. இந்த ரெண்டு பேட்சையும் கம்பைன் பண்ணி ப்ராக்டிக்கல் போடுவேன், அது தனியாக ஒரு பேட்ச் போடுவேன். ஸோ வித்தியாசமான முறையிலே வாஸ்து அணுகிறோம். நம்ம போய் நின்னா 20-30 வருஷம் வாஸ்து நிபுணர் ஃபீல்டில் இருக்கிறவர் கூட, அப்பா ஆதிராவா பிஎம்கே அகாடமி ஸ்டூடெண்ட்டா, இவங்ககிட்ட வச்சுக்க முடியாதுப்பா அப்படின்னு ஒரு பயத்தை காட்டக்கூடிய அளவுக்கு வாஸ்துவில் இருக்கக்கூடிய ஃபுல் சப்ஜெக்டையும் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு வந்து கருங்காலி போடு, பர்மீடு வெய்யு, பூஜை பண்ணு, கை உடஞ்சிருச்சு கட்டு போடுவீங்களா பூஜை பண்ணுவீங்களா? கை உடஞ்சிச்சு, எலும்பு உடஞ்சிச்சு, நம்மனா பாம்பன் சுவாமியா போய் குமாரஸ்தவம் சொன்னாலும் சண்முக கவசம் படித்தாலும் முருகர் வந்து மயூர வாகனத்தில் தங்க காட்சி அளிக்க சதாவா முருகரை நினைத்த அப்பன் முருகப்பெருமானை நினைத்த பாம்பன் சுவாமிக்கே குதிரை வண்டி ஏறி கால் முறிந்த இந்த கலியுக காலத்தில் நம்மளுக்கெல்லாம் என்ன கதி? கை ஒஞ்சா கட்டு போடணும், அப்போதான் எலும்பு கூடும். வீடு சரியில்லை இடிச்சு கட்டணும், இடிச்சு கட்டணும். அதை தான் நம்ம எப்படி பண்ண போகிறோம், எப்படி வீடு கட்டணும். சரி, ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. தென்மேற்கில் படுப்பவர்களுடைய வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கா சொல்லுங்க? கடன் இல்லையா? தென்மேற்கில் ஒருத்தர் படுகிறாரு, அவருன்னா கோடி கோடியாக கொட்டிடுமா?
சொல்லுங்க, கொட்டிடுமா? ஒரு இடம் இருக்குது 40க்கு 60, வடக்குலையும் கிழக்குலையும் இடம் விட்டு தென்மேற்குல மட்டும் ஒரு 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 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு வீடை கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும் போட்டு கட்டுறாருன்னா அவர் வாழ்க்கையை தொலைச்சிடுவார். என்ன சார் வடக்குலையும் கிழக்குலையும் இவ்வளோ இடம் இருக்குது, தென்மேற்குல தானே அவர் ரூமை கட்டினாரு, குபேர ரூமை தான், குபேர மூலை தானே ஹைட்டாக இருக்குது, கன்னி மூலை தானே ஹைட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. 100% தப்பு. ஒரு இடம் இருக்குதுன்னா அதில் ஃபுல் குபேர மூலையில் நீங்கள் பில்டிங் கட்டக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் அனுபவத்தில் சம்பாதித்த அனுபவ டிப்ஸ். இதெல்லாம் அந்த கலையோடைய நுணுக்கத்தை சொல்லித்தரேன். வாங்க படிப்போம், நிறைய ட்ராவல் பண்ணுவோம். அதாவது இப்போ வரக்கூடிய ஜூலை 12, 13 வரக்கூடிய ஸ்டூடெண்ட் எல்லாமே D batch student, Dubai student. நீங்களாம் அமெரிக்கன் வெளியாயாச்சு, அவங்க மறுபடியும் அடுத்த மாதம் எக்ஸாமுக்கு வருவாங்க. இப்போ துபாய் ஸ்டூடெண்ட்டை ரெடி பண்ணுறேன். அடுத்தது இந்தியா ஸ்டூடெண்ட், அடுத்தது ருவாண்டா, அடுத்தது ஆகாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 ஸ்டூடெண்ட்டையும் ஒன்றாக்கி 2026 நம்ம போகக்கூடிய அந்த வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு கூட இருக்கலாம் பயணங்கள். ஆதிரானா நம்ம தான் அமக்கலம் பண்ணுறோம். வாஸ்துல நிறைய விஷயத்தை கற்றுக்கணும். சும்மா ஏதோ ஒரு 4 மூலை 8 திசை அப்படிலாம் நீங்கள் நினச்சக்கூடாது. நிச்சயமாக கற்றுப்பீங்க, கண்டிப்பாக பெரிய லெவலில் ஜெயிப்பீங்க. பல பேருடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்ற போகிறீங்க. ஏன்னா எவ்வளோ நாள் தான் நானும் சுற்றிக்கிட்டே இருக்கிறது. என்னுடைய ஸ்டூடெண்ட்டை களத்தில் இறக்கி விட்டு நான் வேடிக்கை பார்க்கணுன்ற அந்த ஒரு ரேஞ்சுக்கு வந்துட்டேன். சந்திப்போம் ஜூலை 12, 13 வகுப்பில் சந்திப்போம். பிஎம்கே வாஸ்து அகாடமியில் இந்த டி பேட்ச் ஃபார் துபாய் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா நம்ம அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். 8148836708, 8148836708, இதுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஆன்லைன் கேட்குறீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கு மட்டும் மொத்தமாக சேர்த்து ஒரே கிளாஸாக நான் ஆன்லைனில் வேறு மாதிரி போடுறேன். நம்ம முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து நேரடி வகுப்புக்கு தான் கொடுக்குறோம். வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒருவேளை வெளிநாட்டிலே கிளாஸ் எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் அமைஞ்சால் அங்கேயே நீங்கள் டைரக்ட் படிங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.